மச்சான்.
சொல்கிறா.
நாளைக்கு ஆளுக்கு பர்த்டே, ஒரு ஐநூறுரூவா காசு இருந்தா போகிறேன்.
போன மாதம் தான் நான் உன் ஆளுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனேன் காசு.
ஏய், அது என் எக்ஸுக்குடா.
எக்ஸா?
ஆமாம்.
அப்போ இது யாருக்கு?
என் ரெண்டாவது எக்ஸுக்கு.
செகண்ட் எக்ஸா?
ஆமாம்.
அப்போ உன் ஆளுக்கு தான் எப்போ?
அது அடுத்த மாதம்டா.
அடுத்த மாதமா?
ம்.
ம்.
குர்ரா.
சரி, உன் ஃபர்ஸ்ட் எக்ஸோட பர்த்டே டேட்டு சொல்லு.
ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு.
உன் செகண்ட் எக்ஸோட பர்த்டே டேட்டு?
எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு.
உன் ஆளோட பர்த்டே டேட்டு?
ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ம். அப்படியே உங்கள் அம்மாவோட பர்த்டே டேட்டு சொல்லு.
அம்மா
தெரியாதுல்ல?
தெரியலடா மச்சான்.
ம். எல்லாரோட பர்த்டே டேட்டு ஞாபகம் இருக்குது, உங்கள் அம்மாவோட பர்த்டே டேட்டு ஞாபகம் இருக்காது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நம்மளோட பசங்களோட புத்தி.
சரி, மாத்திரம் சொல்கிறேன், உங்கள் அம்மாவோட பர்த்டே டேட்டுனா?
ம். எனக்கே தெரியாது.
என்ன?